ஸ்ரீமாத்ரே நமக. தென்முக வாராகி திருக்கோயில் ரொம்ப சிறப்பாக அமைந்திருக்கிறது. சிறப்பாக பூஜைகள் நடந்து கொண்டிருக்கிறது. தினசரி நித்திய நைவேத்திய பூஜைகள் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. நீங்கள் ஒருவேளை இந்த கோயிலில் உள்ள அம்பாளுக்கு அர்ச்சனை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஆன்லைன் மூலமாகவே அர்ச்சனை பண்ணலாம். அதாவது மாத அர்ச்சனை அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. இல்லை உங்களுக்கு ஏதாவது ஒரு சுப காரியம் நடக்கணும், கல்யாணத்துக்காண்டி பண்ணணும், குழந்தை பாக்கியத்துக்காண்டி பண்ணணும், இல்லை இடம் விற்க மாட்டேக்கு, இப்படி ஏதாவது ஒரு சின்ன சிக்கல்கள் இருந்தால் அதுக்காக வேண்டி நம்ம பிரார்த்தனை பண்ணி சங்கல்பம் பண்ணி உங்களுக்கு அர்ச்சனை பண்ணி அந்த வீடியோவும் அனுப்புவோம். வாட்ஸ்அப்பில் வீடியோ அனுப்புவோம். அதே போல் பிரசாதமும் உங்களுக்கு அனுப்பிச்சி வைப்போம். தபால்லையோ அல்லது கொரியர்லையோ அனுப்பிச்சி வைப்போம். அப்படி உங்களுக்கு தேவைப்படுது, நம்ம ஸ்ரீ வாராகி கோயிலில் நம்மளும் அர்ச்சனை பண்ணணும், அந்த பூஜையில் கலந்துக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பரில் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். அதே போல் அம்பாளுடைய அனுகிரகம் கிடைப்பதற்கு உங்களால் முடிந்த ஏதாவது பொருட்களாகவோ பணமாகவோ கொடுத்து உதவுங்கள். நன்றி.
ஸ்ரீமாத்ரே நமக. மருதாணி செடி வீட்டில் வைக்கலாமா? அந்த விதைகளை சாம்பிராணியில தூபமாக போட்டு வீட்டில் காட்டலாமா? ஒரு சில பேர் காட்டக்கூடாதுங்காங்க, ஒரு சில பேர் காட்டலாங்காங்க, கொஞ்சம் குழப்பமா இருக்கு சார் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டுட்டே இருக்காங்க. சில பொருட்களை தான் அதை போடக்கூடாது. இந்த வெண்கடுகு இந்த மாதிரி நிறைய இது சொல்லுவாங்க, அதுதான் போடக்கூடாது. அதுவும் ஒரு சில இதுல போடலாம்னு சொல்லியிருக்காங்க. ஏதாவது துர் தேவதை இருந்தால் போடலாம்னு சொல்லியிருக்காங்க. அதே போலதான் மருதாணியும். மருதாணி வந்து லட்சுமியோட அம்சம், லட்சுமியுடைய ரூபமாக கருதப்படுவது. மருதாணி வேப்ப இலை இந்த ரெண்டும் சேர்ந்தாலே லட்சுமி கடாட்சம் நிலவும் அப்படின்னு பெரியவங்க குறிப்பிட்டிருக்காங்க. வீட்டில் நம்ம சாம்பிராணி எதுக்காக போடுறோம்னா, வீட்டில் துரு சக்திகள், துரு தேவதைகள், தீய சக்திகள் இருந்தால் அதை நீக்குவதற்கு. அப்படி நம்ம சாம்பிராணி போடும்போது வீட்டுடைய நாலு மூலையிலையும், வீட்டில் இருக்கக்கூடிய நாலு மூலை இருக்கு இல்லையா, அந்த நாலு மூலையிலையும் நம்ம அந்த சாம்பிராணி புகையை போட்டாதான் வீட்டில் இருக்க துர் சக்திகள் நீங்கும். எப்பயுமே வீட்டில் உள்ள துர் தேவதைகள் இந்த வீட்டோட நாலு மூலையில அந்த முக்கில் தான் போய் இருப்பாங்க அப்படின்னு ஒரு ஐதீகம். அதனாலதான் அந்த நூலாம்படம் அடையக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நூலாம்படம் வந்தாலே அங்கே துர் சக்திகள் இருக்கு அப்படின்னு அர்த்தம். அப்படிப்பட்டதுதான் அந்த தீய சக்திகளோட தாக்கம் கொண்ட அந்த இடம். அந்த இடத்துல நம்ம சாம்பிராணி காட்டினால் அந்த துர்சக்திகள் நீங்கும். அதுலேயும் நம்ம சாம்பிராணி காட்டும் போது இந்த மருதாணி விதைகளை கொஞ்சம் நல்லா அரைச்சோ நுணுக்கியோ போட்டு பொடி பண்ணி போட்டோம் அப்படின்னா லட்சுமி கடாட்சமும் அதிகமாகும், துர்சக்திகள் நீங்கும். அதனால மருதாணி விதைகளை நல்லா நுணுக்கி இல்லை அப்படியே முழுசாகவும் போடலாம், தப்பு இல்லை. தீபம் ஏற்றும் போது தூபம் போடுவோம்ல, அதான் சாம்பிராணி போடும்போது நம்ம போட்டோம்னா வீட்டுக்கு லட்சுமி வருவாங்க. லட்சுமி கடாட்சமான பொருட்கள்ல ஒண்ணுதான் இந்த மருதாணி விதை. மருதாணி விதையை கண்டிப்பா சாம்பிராணியில போடலாம், தவறு இல்லை. போட்டீங்கன்னா துர்சக்திகள் துர் தேவதைகளோட பாதிப்புகள் நம்ம விட்டு விலகும். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. நீங்க லைக் பண்ணீங்கன்னா தான் இந்த வீடியோவை யூடியூப் நிறைய பேர் காட்டும், நிறைய பேர் பார்க்கறதுக்கு வழிவகையா இருக்கும். மறக்காம நம்ம Srividya Channel-ஐயும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.
ஸ்ரீமாத்திரை நமக. அம்பாளுடைய அனுகிரகத்தால் தெய்வீக பொருட்கள் சில விஷயங்களை நம்ம வாங்கி மக்களுக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கோட கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதாவது ரொம்ப லாப நோக்கம் இல்லாமல் அதுக்கு என்ன நமக்கு தேவையோ அதை விற்பதற்கு அதை மட்டும் பண்ணி நம்ம கொடுத்துட்ருக்கோம். அதாவது கருங்காலி மாலை, ருத்ராட்ச மாலை, ஸ்படிக மாலை, தேவதாரு மாலை, இப்படி கோமதி சக்கரம், வலம்புரி சங்கு, சோவிகள், மகாலட்சுமி சோழி, ஆடலா சோழி, இல்லை ராஜ சோழி, கௌரி சோழி, பைரவ சோழி, இப்படி சோழிகள் கொடுத்துட்ருக்கோம். அதே போல் தாமரமணி மாலை, இப்படி தெய்வீக பொருட்கள், யந்திரங்கள், மகாலட்சுமி யந்திரம், வாஸ்து யந்திரம், குரு யந்திரம், வாராகி யந்திரம், இப்படி யந்திரங்கள் கொடுத்துட்ருக்கோம். கழுத்தில் அணிந்து கொள்வதற்கு டாலர், நர்மதா டாலர், ஸ்படிக டாலர், இப்படி இந்த டாலர்கள் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது தெய்வீக பொருட்கள், சக்தி பெற்ற உரு ஏற்ற பெற்ற சக்தியான பொருட்கள் உங்களுக்கு ஒருவேளை தேவைப்பட்டது அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பரில் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். மேக்ஸிமம் ஃபோன் செய்வதை தவிர்த்துட்டு வாட்ஸ்அப் மூலமாக தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுக்கு இந்த தெய்வீக பொருட்கள் நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் உங்களுக்கு தபால் மூலமாகவோ கொரியர் மூலமாகவோ இல்லை பார்சலாகவோ உங்களுக்கு அனுப்பிச்சி வைப்போம். இந்த நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.